Bindu, dhanya, சஞ்சுக்குட்டி, நீங்க இங்க வந்து இப்ப என்ன பண்ண போறீங்க? இந்த மழையிலையும் துளியிலையுமே எங்களுக்கு தான் வேலை இருக்குதுன்னு நாங்க வந்தோம். அம்மா, அப்பா, மலரக்கா எல்லாரும் வீட்டில் இருக்கிறாங்க. பேசாம இருந்திருந்தீங்கன்னா பொட்டாட்டு வீட்டில் டிவி பார்த்துட்டு அமைதியா இருந்திருந்திருக்கலாம். இப்போ இந்த மழையிலையும் துளியிலையும் நீங்க இங்க என்ன பண்ண போறீங்க?
அம்மியா, எப்போ பார்த்தாலும் டிவி பார்த்து வீட்டுக்குள்ளேயே தான் நம்மையா அடைஞ்சு கிடக்குறோம். என்னைக்கோ ஒரு நாள் தான் நாங்களே ஜாலியாக தோப்புக்கு வரோம். இங்கே ஜாலியாக விளையாடிட்டு போவோம்.
ஆமாங்க அம்மையா, எங்க வீட்லயும் எப்ப பார்த்தாலும் அம்மா வீட்டுக்குள்ளேயே தான் அடைச்சி வச்சிருப்பாங்க, வெளியிலயே விட மாட்டாங்க. நாங்களே ஏதோ வாரத்துல 2 நாள் வர்றோம், அதுக்கேங்க அம்மையா திட்டுறீங்க? சரி சரி, என்னமோ பண்ணுங்க. நாங்கள் போய் தண்ணியெல்லாம் விட்டுட்டு வர வரைக்கும் நீங்கள் பொட்டாட்டு விளையாடிட்டு இருக்கோன்னு. எங்கால எச்சா தண்ணியிலாடி சளி கிளி பிடிச்சிட்டு பள்ளிக்கூடத்துக்கு லீவ் போட்டு ஏதாவது வேண்டாத வேலை பண்ணுனீங்கன்னா அப்புறம் அவ்வளோதான். உங்கள் அம்மா அப்புறம் கூட்டிகிட்டே வர மாட்டா, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
அதெல்லாம் ஒன்றும் விளையாட வேண்டாம். வாரத்தில் ஒரு நாள் வந்து தோப்புல வேலை செஞ்சால் ஒன்றும் ஆகாது. மட்டையெல்லாம் நிறைய கிடக்குது, எல்லாம் எடுத்து கொண்டு வந்து குட்டா போடலாம், எல்லாம் நனைஞ்சு போயிரு. அப்புறம் தண்ணி காய் வைக்கிறதுக்கு மட்டை இருக்காது. நடங்க, எல்லாம் போய் மட்டை ஆளு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு வந்து போடலாம். ஒரு சித்தை எல்லாரும் சேர்ந்து எடுத்தோம்னா தீந்து போயிரு. நடங்க எல்லாரும்.
என்னது, மட்டை எடுக்கணுமா?
என்னது, மட்டை எடுக்கணுமா?
ஐயோ ஆப்பிச்சி, என்னால முடியாது சாமி, குளிரடிக்குது எனக்கு, நான் போய் விளையாடுவேன்.
அதெல்லாம் ஒன்றும் அடிக்காது. ஒரு சித்தை எடுத்தா எல்லாம் ஒன்றும் பண்ணாது. நடங்க, பின்னி உடம்புக்கு நல்லது. குமிஞ்சு நிமிஞ்சு இந்த வயசுல எல்லாம் வேலை செய்யாம எப்ப செய்ய போறீங்க? சும்மா பள்ளிக்கூடம் போனா விளையாடுனா டிவி பார்த்தா சரியா போச்சா? அப்புறம் எப்படி விவசாயம் வீட்டு பிள்ளையா இருந்துட்டு எல்லாம் ஒன்றும் தெரியாம இருந்துக்கிறதா? எல்லாம் பழகிக்கோணும், எல்லாம் கற்று வச்சுக்கோணும், அப்பதான் எல்லாம் தெரியும். டே சஞ்சு, போய் மோட்டார் ரூம்ல நல்ல பக்கெட் வச்சிருக்கிற ஒரு 2-3 பக்கெட் கருப்பு கலர்ல பிளாஸ்டிக் கூட எடுத்துட்டு வா போ.
அப்புச்சி ப்ளீஸ் என்னை விட்டுருங்க அப்புச்சி, நான் வீட்டுக்கே போயிடுறேன். என்னாலெல்லாம் மட்டை எடுக்க முடியாது.
ஆமாங்க பிச்சி, ப்ளீஸ்ங்க பிச்சி, விட்டுருங்க பிச்சி, நாங்க வீட்டுக்கு போயிடுறோம்.
டேய், நானெல்லாம் ஒன்றரை வயசுல எத்தனை வேலை செஞ்சேன் தெரியுமா? இந்த 2 கூட மட்டை எடுத்துட்டு வந்து ஓடுறதுக்கு எத்தனை நாயும் பேசுறாங்க பாரு. ஒன்றும் ஆயிர மாட்டேங்க, எல்லாம் அளவா ரெண்டு ரெண்டு ஓட்டு தூக்கிட்டு வருவீங்களாமா? நடங்க பேசாம. அப்புறம் எப்படி அன்னாடு சுடு தண்ணி ஊத்திட்டு போறது? எல்லாம் இந்த ஹீட்டரு அது இதையும் போட்டெல்லாம் ஒன்றும் உடம்புக்கு ஆகாது, எல்லாம் கருத்து போயிடும்னு. பேசாம போய் மட்டை எடுத்துட்டு வந்து ஓடுறீங்க. எல்லாம் தண்ணி அடுப்புல தண்ணி காய் வச்சு ஊத்துனா தான் நல்லது உடம்புக்கு. போ, போய் மட்டை நான் சொன்ன மாதிரி போய் குண்டாவை எடுத்துட்டு வாங்க போங்க. 3 பேருமே வாங்க, ஆளுக்கு ஒரு குண்டாவை எடுத்துட்டு வாங்க போங்க.
ஏனுங்க பிள்ளைகளே ஏதோ 2 நாள் லீவுக்கு தான் இங்கே வருதுகோ, உன்னை அதுவும் வராதுகோ. பேசாம இருங்களேங்கோ. அது எத்தனை நடை ஆக போகுது? ஆளுக்கு 4 நடை எடுத்தோம்னா தீர போகுது. இதுக்கு ஏனுங்க அந்த பிள்ளைகளை போட்டுட்டு நீங்க ஏனுங்கோ?
நீ பேசாம இரு. நீ ஏன் இப்படி பிள்ளைகளுக்கு எடுத்து போடுவ? இந்த வயசுல ஓடியாடி வேலை செய்யணும், அதுதான் உடம்புக்கு நல்லது. அப்பதான் என்னையாட்டு நல்லா ஆரோக்கியமா இருக்க முடியும். சும்மா தின்னுவோ டிவி பார்த்தோமா விளையாடணுமா படுத்துமா தூங்கணுமான்னு. டேய் சஞ்சு, போடா போய் எடுத்துட்டு வா குண்டாவெல்லாம். இப்போ என் கூட வந்து ஆளுக்கு 2 நட மட்டை எடுத்து போட்டீங்கன்னா ஆளுக்கு ஒரு இளநி போட்டு கொடுப்பேன். என்னங்கிறீங்க?
ஐ இளநியா?
அப்பிச்சி கண்டிப்பா இளநி போட்டு தருவீங்களா? அப்படின்னா நானும் உங்க கூட வந்து தென்னை மட்டை எடுக்கிறேங்க அப்பிச்சி. அப்பிச்சி நானும் உங்க கூட வந்து தென்னை மட்டை எடுக்கிறேன். எனக்கும் ரெண்டு இளநி வேணுங்க அப்பிச்சி.
அப்பிச்சி எனக்கும் நாலு இளநி வேணும். நானும் உங்க கூட வந்து எல்லா மட்டும் எடுத்து போட்டுறேங்க அப்பிச்சி. இப்பவே நாங்க போய் குண்டா எடுத்துட்டு வந்துடுறோம்.
சரி சரி, இப்படியே பேசிட்டு இருந்தா என்ன பண்றது? போய் எடுத்துட்டு வாங்க, ஓடுங்க ஓடுங்க.
ஐயா, இளநி கிடைக்க போகுது.
இப்ப எப்படி ஓடுனாங்கன்னு பாத்தியா? வாமணி, நம்ம போய் மட்டையெல்லாம் குட்டை எடுத்து போடலாம். பிள்ளை வந்ததுன்னா அளவா ரெண்டு ரெண்டா நீ போட்டு கொடு, நான் எடுத்து எடுத்து கொண்டு போய் கொட்டிட்டு வரேன். ஏன்?
சரி ஆனா வாங்க போலாம். என்ன அதுகளுக்கு எங்கால் கை கால் வலி பிடிச்சிக்குமோன்னு வார்த்தை.
ரெண்டு மட்டையை எடுத்து போட்டா கை கால் வலி பிடிச்சிக்கும்னா அப்புறம் என்ன பண்றது? இதெல்லாம் ஒரு வேலையா? நட, நீயே பிள்ளைகளுக்கு எடுத்து போடுவேன்.
சரி அண்ணா, நடங்க போகலாம். சீக்கிரமா எடுத்து போட்டு போட்டு போகலாம். மழையும் பாற மாதிரி இருக்குது.
எல்லாத்துக்கும் விலை ஏத்துவாங்க, இந்த விவசாயத்துக்கு மட்டும் என்னைக்கும் விலை ஏத்த மாட்டாங்க.
விலை ஏத்துனா அப்புறம் நம்மெல்லாம் பொழைச்சிட்டா என்ன பண்றது? என்னைக்கு தான் விவசாயத்துக்கு விலை ஏத்தி இருக்கிறாங்க.
அவிக அவிகளுக்கு அவிக அவிக பிரச்சனை. விவசாயத்தை எவன் கண்டுக்கிறேன்? எங்க ஒன்று இந்த பிள்ளைகளை காணோம், மழை வர மாதிரி இருக்குது. தினார் வீட்டுக்கு போறது? சிவனே நம்மளே எடுத்துட்டு போகல நடம்.
அப்பிச்சி.
ஆ, வந்துட்டீங்களா தங்கம்? வாங்க வாங்க, மழை வர மாதிரி இருக்குது. அளவளவா அம்மியா போட்டு கொடுக்குறேன். நீங்க சீக்கிரம் சீக்கிரம் கொண்டு போய் கொட்டிட்டு வாங்க.
சரிங்க அம்மியா.
சஞ்சு, bindu, dhanya எல்லாத்தையும் கொண்டு போய் வெளியே எங்கால் காட்டுக்குள்ள கொட்டிட்டு வந்துடாதீங்க. மோட்டார் ரூம் பக்கத்துல இன்னொரு ரூம் இருக்குதுல்ல, அதுக்குள்ள கொட்டிட்டு வாங்க. அப்பதான் மழை வந்தால் நனையாது. வேணுங்கிறப்ப அளவளவா எடுத்துட்டு போயிடலாம். நான் எல்லாம் உரிக்கிற போதே அங்க ஓட சொன்னதுக்கு அவனுங்கெல்லாம் இங்கேயே ஓட்டு போட்டு போயிட்டானுங்க, இந்த தேங்காய் உரிச்சவனுங்க. சரியா தங்கங்களே?
சரிங்க அப்பிச்சி.
சரி சரி மணி, நீ அவங்களுக்கு அளவளவா ரெண்டு ரெண்டா போட்டு கொடு. நிறைய போட்டுறாத, பிள்ளைகளுக்கு அப்புறம் தோல் வலி பிடிச்சிக்கு. நான் போய் ஒரு பெரிய சாக்கு எடுத்துட்டு வந்து சாக்குல போட்டு எடுத்துட்டு போய்க்கிறேன். சரியா?
சரிங்க. சரி தங்கங்களே, இந்த குண்டாவை தூக்கி தலையில வச்சுக்கோங்க. நீங்க கையிலேயே கொண்டுட்டு போனீங்கன்னா அப்புறம் தோல் வலி பிடிச்சிக்க. அம்மியா அளவளவா ரெண்டு ரெண்டா போடுறேன். தலையில வச்சு கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கும் சலுப்பு தெரியாது. சரியாடி அருவுகளே?
சரிங்க அம்மியா.
வச்சிட்டீங்களா? பார்த்து பத்திரமா புடிச்சுக்கோணும் சாமி.
சரி அம்மியா, நீங்க சீக்கிரம் போடுங்க, எனக்கு இதுவே வைக்க முடியல.
இருங்க இருங்க, போடுறேன். குண்டாவாட்டம் நேரா பிடிச்சா தானே சாமி ஆகு.
நீ சீக்கிரமா போடு அம்மியா, எனக்கு தலை வலிக்குது. எனக்கு போதும், நான் போறேன்.
சரி சரி, பார்த்து போகணும். நீயும் பார்த்து போ சாமி, எங்கால் கல்லுக்கே தடுக்கி விட்டு விழுந்துடாதீங்க. சரிங்க அம்மியா. தனியா மொட்டு, அம்மியா உனக்கு கொஞ்சமா போட்டிருக்கிறேன். நீ பார்த்து மெதுவா போடி அருவு, எங்கேயாவது கல்லை தடுக்கி விட்டு விழுந்துடாதீங்க. சரிங்க அம்மியா. என்ன இவர் உன்னை காணோம், பிள்ளைகளும் கூட போயிருச்சுக்கோ.
ஐயோ, ஒரு இளநிக்கு ஆசைப்பட்டு இப்படி வந்து மாட்டிக்கிட்டேன்னு. சஞ்சன்னா, என்னால நடக்க முடியல. நான் இங்கேயே போட்டுட்டு வீட்டுக்கு ஓடிடுவேன். ஆ, ஆமாண்டா சஞ்சு, என்னாலையும் நடக்க முடியல. கேசு வாங்குது. தேவையில்லாம ஒரு இளநிக்கு ஆசைப்பட்டு இப்படி வந்து மாட்டிட்டேன்டா.
ஏய், அது ஃபர்ஸ்ட் தடவை நடக்கிறதுக்கு அப்படிதான்ப்பா இருக்கும். எனக்கே டயர்டாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம இன்னும் ஒரு நட கூட கொண்டு போய் கொட்டல. அதுக்குள்ளேயும் நம்ம முடியலன்னு சொன்னா நமக்கு கண்டிப்பா இளநி கிடைக்காது. அதனால சீக்கிரம் சீக்கிரமா நடங்க. ரூம் பக்கத்தில் வந்துருச்சு. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு டைம் கொட்டுனாதான் அப்பச்சி இளநி போட்டு தருவாங்க.
ஐயோ கடவுளே, எனக்கு இந்த இளநியே வேண்டாம். அம்மா முருகா.
ஏய், பேசிட்டே இருக்காம அப்படியே நடங்க.
ஐயோ அம்மா.
ஏய், இப்படியெல்லாம் அண்ணன் நட போட்டுட்டு இருந்தீங்கன்னா நம்மளுக்கு இளநியும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. சீக்கிரம் சீக்கிரம் நடங்க.
இப்படி வந்து மாட்டிட்டேனே கடவுளே.